Hi friends, Thanjavur ஸ்டைலில் அப்படியே செம்மையான ஒரு சூப்பரான தக்காளி குருமா தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செய்யலைன்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். இதில் 2 டீஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி சமையல் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம், ஒரு பட்டை, 2 பிரியாணி இலைகள். கரெக்டாக இது மட்டும் தான் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம கூடவே சேர்த்துக்கிறது அரை டீஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். 5லேருந்து 10 பூண்டு லைட்டாக நம்ம தட்டி போட்டுக்கணும். அதே மாதிரி கொஞ்சமாக கறிவேப்பிலைகள், கொஞ்சம் ஒரு பிடிக்கு கறிவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம். இதை ஒரு தடவை எண்ணெயில் நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த தனியாக அந்த எண்ணெயில் ஃப்ரை ஆகும்போது நல்ல ஃப்ளேவர் வந்து வெளிவரும். இதே மாதிரி ஒரு நிமிஷம் நாம் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி 2 வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ண வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இப்போ கட் பண்ண வெங்காயத்தை இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நார்மலாக நம்ம வெங்காயம் வதக்கிறத விட கொஞ்சம் நல்லா வதக்கி எடுக்கணும். நம்ம கொஞ்சம் எண்ணெயும் 2 டீஸ்பூனுக்கு சேர்த்துருக்கிறதால நமக்கு நல்லா வதங்கி கிடைக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். வீட்டில் நமக்கு தக்காளி மட்டுமே இருந்தால் கூட ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு சாப்பாடை நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது நமக்கு தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு, சோறுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகும். நான் இன்றைக்கி ஒரு 4 தக்காளி இந்த மாதிரி கீறி கீறி எடுத்துருக்கிறேன். இந்த கீறின தக்காளியை இந்த மாதிரி இதில் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா மிக்சியில் போட்டுலாம் அடித்து எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி தான் எடுக்கணும். அதே மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணுறதை விட இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி எடுக்கணும். நம்ம காயை எந்த வாக்கில் கட் பண்ணுறோமோ அந்த வாக்கில் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெங்காயமும் அதே மாதிரி தான். இப்போது தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா வதக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் தக்காளி நல்லா வேகும் நமக்கு. இதுக்கப்புறமா நம்ம தக்காளி வெந்ததுக்கப்புறமா ஒரு குழம்பு மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூனுக்கு சேர்த்துருக்குறேன். சப்போஸ் உங்ககிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா அரை டீஸ்பூனுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூனுக்கு தனியாத்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சள், இது மட்டுமே போதும். இதை இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நாம் இதில் கரம் மசாலா எதுவும் சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. ஏற்கனவே அந்த எண்ணெயிலேயே போட்டு நம்ம அந்த ஃப்ளேவர்லாம் வதக்கி எடுத்ததால் அதிலே வந்து நல்ல வாசனை கிடைக்கும் நமக்கு. எக்ஸ்ட்ராவாக நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் பயங்கர நெடி ஆகிடும் நமக்கு. ஸோ இதுவே நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம தேவைக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ நல்லா கொதிக்க விடணும். நம்ம இந்த குழம்ப நல்லா கொதிக்க விடும்போது தான் அதுலேருந்து நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும் நமக்கு. இப்போ நான் மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு 5லேருந்து 10 பல்ல தேங்காய் துண்டுகள் போட்டிருக்கிறேன். நல்ல டேஸ்ட்டுக்காக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி அரை டீஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துருக்கிறேன். நல்ல காரத்துக்காக நான் இன்றைக்கி பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்கிறேன். நாம் இதில் பச்சை மிளகாய் சேர்த்தா தான் இன்னும் நல்லாயிருக்கும். 4-5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இப்போ முதல்ல தண்ணி விடாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சோன்னா நல்ல பேஸ்ட்டு மாதிரி கிடைக்கும். இப்போ குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக தான் நாம் இதை ஊற்றணுங்க. முன்னாடியே ஊற்றி கொதிக்க கொதிக்க விட்டுட்டே இருக்கக்கூடாது. ஸோ கடைசியாக இந்த மாதிரி ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. சிம்மில் வச்சுக்கணும், நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடக்கூடாது. சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான கிரேவி, அழகான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஒரு டைம் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா ஒவ்வொரு டைம் நம்ம காய் பக்கமே போக மாட்டோம், இந்த தக்காளியே நிற்போம். அந்த அளவுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கம கமான வாசனையும் வந்துட்டு இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு தடவையாவது செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.